கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. நல்லா இருக்கீங்களா? இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். பல நாட்களுக்கு அப்புறம் இன்னைக்கு தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற நல்ல கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். விசேஷமாய் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அது இயேசு கிறிஸ்து ஒரு நாள் நடந்து போகிற வழியிலே ஒரு பெரும் திரளான கூட்டம் இயேசுவை பின்பற்றுகிறார். அந்த கூட்டத்தின் நடுவுல எல்லாருக்கும் பல ஆசைகள் இருக்கிறது, பல்வேறு விதமான காரியங்கள் இருக்கிறது. இந்த இயேசு அவங்க பின்பற்றி போயிட்டே இருக்கும்போது கூட்டத்தின் நடுவுல திடீர்னு ஒரு சத்தம் எழும்புகிறது, என்னை தொட்டவன் யார்? எல்லாரும் சீசர்கள் சொல்றாங்க, இவ்வளவு பெரிய திரள் கூட்டத்துல உங்களை தொட்டது யாருன்னு எப்படி ஆண்டவரை கண்டுபிடிக்க முடியும்? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல, எனக்குள் இருந்த வல்லமை புறப்பட்டதை நான் உணர்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் சொன்ன உடனே அந்த ஒரு பெண் வேகமாய் நடுங்கி திகைத்து இயேசுவினிடத்துல வந்து சொல்ற, ஆண்டவரே நான் தான் உம்மை தொட்டேன். என்ன நடந்துச்சு? 12 வருஷமாய் அந்த பெண்ணுக்குள்ளே ஒரு சரீர பலவீனம், ஒரு பெரும்பாடு வியாதி. இந்த வியாதி நிமித்தமா எந்த உறவுடைய வீட்டுக்கும் போக முடியாது, எந்த பிள்ளையும் தூக்க முடியாது. அந்த பெண்ணுடைய வாழ்க்கை ஒரு சபிக்கப்பட்ட ஒரு வாழ்வாக இருந்தது. 12 வருஷமா எவ்வளோ வைத்தியத்தை போய் பார்த்தோம், அவள் வியாதி சுகமாகவில்லை. இந்த சூழ்நிலையில இயேசுகிட்ட போனா ஒரு அற்புதம் நடக்கும் என்று அவள் நம்பினார். நம்பினவங்க, இவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ள நான் போனேன்னா ஆண்டவர் என்னை தொடுவாரான்னு தெரியாது, ஆனா நான் ஒண்ணு செய்யறேன், இயேசு என்னை தொடலைன்னா பரவாயில்ல, நான் இயேசுவை தொட விரும்புகிறேன் அப்படி யோசிச்சுட்டு கூட்டத்துக்குள்ள போறாங்க. பெரிய திரள் கூட்டம், இயேசுவை தொட முடியல. இயேசுனுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை அந்த பெண் தொடுகிறார். நல்லா கவனிங்க, வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே இயேசுனுடைய வல்லமை அவளுக்குள் பிரவேசித்தது. 12 வருடமாய் இந்த பெண்ணுக்குள்ளே காணப்பட்ட வியாதியை ஆண்டவர் சுகமாக்கினார். சொல்லி சொல்றா, தான் மறைந்திருக்கவில்லை என்று அவள் எண்ணினாள். ஆமா, இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கிற உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் இயேசுவுக்கு முன்பாக மறைந்திருக்க மாட்டீர்கள். ஆண்டுகள் பல கடந்திருக்கலாம், 12 ஆண்டுகள், 18 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், இன்னும் எவ்வளவு காலங்களுக்கு ஆண்டவரே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு ஒரு அற்புதத்தை இயேசு உங்கள் வாழ்க்கையிலே நடப்பிப்பார். இந்த மாதம் ஒரு அற்புதம் உங்கள் எல்லைக்குள்ளே புறப்படும். ஆண்டவர் அந்த பெண்ணை பார்த்து, ஸ்திரீயே திடன் கொள், உன் விசுவாசம் பெரிது என்பதாக சொன்னார். விசுவாசிங்க, விசுவாசிக்க கூடாம எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு தடை செய்யும். ஆனா இயேசுவை நம்பினா ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்கும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.